அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தை. ஏனெனில் அவர்கள் கடவுளை அறிந்திருந்தும் கடவுளுக்குரிய மாட்சியை அவருக்கு அளிக்கவில்லை, நன்றி செலுத்தவும் இல்லை. அதற்கு மாறாக அவர்கள் எண்ணங்கள் பயனற்றவையாய் ஆயின. உணர்வற்ற அவர்களது உள்ளம் இருண்டு போயிற்று என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். யார் கடவுளுக்குரிய மாட்சியை செலுத்தவில்லை, யார் கடவுளுக்கு நன்றி செலுத்தவில்லை என்று புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். யாருடைய உள்ளம் இருள் சூழ்ந்திருக்கிறதோ, யாருடைய உள்ளம் இருளால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறதோ அவர்களால் கடவுளுக்குரிய மாட்சியை செலுத்தவும் முடியாது, அவர்களால் கடவுளுக்கு நன்றி செலுத்தவும் முடியாது என்று புனித பவுல் இங்கு அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக சொல்லுகிறார். யாருடைய உள்ளம் இருள் சூழ்ந்திருக்கிறதோ அவர்கள் கடவுளுக்குரிய மாட்சியை செலுத்த மாட்டார்கள், அவர்களால் கடவுளுக்குரிய மாட்சியை செலுத்தவும் முடியாது, அவர்களால் கடவுளுக்கு நன்றி செலுத்தவும் முடியாது என்று புனித பவுல் இங்கு அழகாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இருள் யாரை குறிக்கிறது? கடவுள் ஒளியாயிருக்கிறார், அவரிடம் இருள் என்பதே இல்லை என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் ஐந்தாம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. கடவுள் ஒளியாயிருப்பதால் அவரிடம் இருள் இல்லை என்பதால் இந்த இருள் சாத்தானை குறிக்கிறது என்று தெளிவாக நமக்கு புரிகிறது. ஒளி கடவுளை குறிப்பதாகவும் இருள் சாத்தானை குறிப்பதாகவும் திருத்தூதர் பணிகள் நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தை நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. இவ்வாறு இருள் சாத்தானை குறிப்பதால் யாருடைய உள்ளம் சாத்தானால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறதோ, யாருடைய உள்ளம் சாத்தானால் முற்றிலும் ஆட்சி செய்யப்படுகிறதோ அவர்களால் கடவுளுக்குரிய மகிமையை செலுத்த முடியாது, கடவுளுக்கு நன்றி செலுத்தவும் முடியாது. ஏனென்றால் படைப்பின் தொடக்கத்தில் இருந்தே சாத்தான் கடவுளுக்கு எதிராக செயல்பட்டு வந்து கொண்டிருப்பதால் யாருடைய உள்ளம் சாத்தானால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறதோ அவர்களால் கடவுளுக்குரிய மாட்சியை செலுத்தவும் முடியாது, அவர்களால் கடவுளுக்கு நன்றி செலுத்தவும் முடியாது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இருள் சூழ்ந்த உள்ளம் சாத்தானால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு உள்ளம். இருளும் ஒளியும் சேர்ந்து வாழ முடியாது என்று சொல்லி புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தையில் தெளிவாக சொல்கிறார். இருளும் ஒளியும் சேர்ந்து வாழ முடியாது, கிறிஸ்துவும் சாத்தானும் ஒன்றித்து இணைந்து வாழ முடியாது என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் இறை வார்த்தையில் தெளிவாக சொல்லுகிறார். எனவேதான் படைப்பின் தொடக்கத்தில் ஒளியை படைத்த கடவுள் ஒளியை இருளினின்று பிரித்து அங்கு அவர் ஒளியை ஒளியாக விளங்கும்படி செய்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகள். யாருடைய உள்ளம் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு யாருடைய உள்ளம் ஒளிமயமாயிருக்கிறதோ, யார் இந்த உலகில் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து யார் இந்த உலகில் ஒளியின் மக்களாக வெளிப்படுகிறார்களோ அவர்கள் கடவுளுக்குரிய மாட்சியை செலுத்துவார்கள், அவர்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்துவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தங்கள் பரிசுத்தமான வாழ்க்கையால், தங்கள் தூய்மையான வாழ்க்கையால் அவர்கள் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து அவர்கள் ஒளிமயமாய் வாழ்வதால், அவர்கள் ஒளியின் பிள்ளைகளாக வாழ்வதால் அவர்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்துவார்கள், அவர்கள் கடவுளுக்குரிய மாட்சியை செலுத்துவார்கள். மாறாக கடவுளின் கட்டளைகளை மீறி பாவம் செய்கிற மக்கள் அனைவருமே சாத்தானோடு இணைந்து வாழ்கிறார்கள் என்று சொல்லி புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. இவ்வாறு கடவுளின் கட்டளைகளை மீறி இந்த உலகில் நெறிகேடாக செயல்படுகிற அத்துணை மக்களும் சாத்தானோடு இணைந்து வாழ்வதால், அவர்கள் உள்ளம் சாத்தானால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டு இருள் சூழ்ந்து இருப்பதால் அவர்களால் கடவுளுக்கு நன்றி செலுத்தவும் முடியாது, அவர்களால் கடவுளுக்குரிய மாட்சியை செலுத்தவும் முடியாது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஒருவேளை நம்முடைய சிறு சிறு தவறுகளால் நாம் ஒளியை விட்டு விலகி நாம் இருளோடு ஒன்றித்து வாழ்வோம் என்று சொன்னால், அன்பு சகோதரா, அன்பு ச- நம்முடைய பாவங்களுக்காக தேவ சமூகத்தில் அமர்ந்து நாம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். அப்பொழுது அந்த உன்னத கடவுளும் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை மீண்டும் அவருடைய ஒளியின் மக்களாக ஏற்றுக்கொள்வார். ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எந்த நாளிலும் ஒளியை பிரிந்து வாழ வேண்டாம், ஒளியாம் இயேசுவை பிரிந்து வாழ வேண்டாம். அது இந்த உலகிலும் நம்முடைய ஆசிரியை பாதிக்கும், நம்முடைய நிலை வாழ்வையும் பாதிக்கும் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு நாளும் ஒளியாம் இயேசுவை பிரிந்து வாழ வேண்டாம். வாழ்நாள் முழுவதும் அந்த ஒளியாம் இயேசுவோடு இணைந்து உள்ளத்திலே ஒளியை சுமந்த மக்களாக வாழ்நாள் எல்லாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கடவுளுக்குரிய மாட்சியை செலுத்தி வாழ்வோம். இந்த உலகில் ஒளியின் மக்களாக வாழ்வோம். ஒரு நாளும் ஒளியாம் இயேசுவை பிரிந்து வாழாமல் வாழ்நாள் முழுவதும் அந்த ஒளியாம் இயேசுவோடு நாம் ஒளியின் மக்களாக வாழ்கிற போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இந்த உலகில் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எப்படிப்பட்ட உள்ளத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி யாரோடு இணைந்து வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு இறை மக்களாக, ஒளியின் மக்களாக வாழ அழைப்பு பெற்ற நாங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து ஒளியின் மக்களாக வாழ்ந்து எங்கள் இதயத்தில் நாங்கள் ஒளியை சுமந்து வாழ்கிற போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களில் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குகிற மக்களுக்காக செபிக்கிறேன் அப்பா. அப்பா பிதாவே, உம்முடைய மாபெரும் இரக்கத்தின் நிமித்தம் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குகிற அந்த சகோதரிகளுக்கு தேவரீர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவர்களும் வாழ்நாளெல்லாம் உமக்கு நன்றி செலுத்தி வாழும்படி நீர் அருள் புரிவீராக. அப்பா பிதாவே, இந்த நாளில் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் கண்ணீரோடு அழுது செபிக்கிற அந்த மக்களுக்காக செபிக்கிறேன் அப்பா. அந்த மக்கள் வாழ்க்கையில் சாத்தான் அடைத்து வைத்த எல்லா கதவுகளையும் அப்பா பிதாவே நீர் திறந்து வைத்து, நீர் திறந்து வைத்து அப்பா அவர்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு வேலையை அந்த மக்களுக்கு நீர் கொடுத்து இந்த நாளில் அந்த மக்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களுடைய தொழிலையும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, தொழிலில் தேவரீர் அவர்களுக்கு கொடுத்த ஆசீர் பெருகும்படி செய்வீராக, பெருகும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்தனை மக்களுக்கும் பூரண உடல் சுகம் தந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்தனை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர் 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 ஆசீர்வதித்து அவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இவர்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.